வணக்கம் நண்பர்களே. இப்போ நீ சப்போர்ட் பண்ண நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவுக்கு கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். நன்றி. இப்போது நம்ம நான் ஏற்கனவே பல தடவை குறிப்பிட்டிருந்தோம் இல்லையா, நவம்பர் டிசம்பர் ஆக ஆக தெரியும் இவங்களும் அட்டகாசம் அப்படி பண்ணுவானுங்க இந்த திராவிடியன் ஸ்டாக்ஸ் அப்படின்னு. அதில் பாருங்கள், ஏற்கனவே மக்களுக்கு ஒன்றும் பண்ணல, வெட்ட வெளிச்சமாக தெரியும் பட்டவர்த்தனமாக. இந்த லட்சணத்தில் மைனாரிட்டிக்கு அந்த ஓட்டுக்கு வேண்டி இந்துக்கள்கிட்ட வம்பு பண்ணுவோம். அந்த ச சனாதன டெங்கு கொசு மாதிரி அழிப்பேன்னு சொன்னாங்க உதயநிதி, கிறிஸ்டினு மனைவி கிறிஸ்டினு, அதே அந்த துறை அமைச்சரும் அலையலுயான்றார். இதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. ஸோ அந்த வகையில் இப்போ மறுபடியும் இன்னைக்கு கோர்ட் இன்சிஸ்ட் பண்ணியும் திருப்பரங்குன்றம் கோயில் மலையில் பக்தர்கள் புனித கார்த்திகை தீபம் ஏற்றுவதை தடுத்து நீதிமன்றத்தின் உத்தரவு, அதான் நேற்று கார்த்திகைனா மறுபடியும் இன்றைக்கி ஒன் ஆர் டூ டேஸ் வரும் வழக்கமாக, சரியா? அப்போ நீதிமன்றத்தின் அந்த உத்தரவை இந்து விரோத திமுக அரசு மீண்டும் ஒரு முறை வேண்டுமென்றே மீறி இருக்கிறது. இது பண்ணாமலை கூறுறாரு எல்லாத்தையும். நீதிமன்ற உத்தரவை அவ அவ அமைதியாக நிலைநிறுத்தவும் பாரம்பரியத்தை மதிக்கவும் முயற்சிக்கும் போது கைது செய்யப்பட்டதாக தமிழ்நாடு காவல்துறை வன்மையாக கண்டிக்கிறோம். பிரிவு நூற்றி நாற்பத்தி நாலு நேற்று கலெக்டர் போட்டிருந்தார் இல்லையா, ஏற்கனவே மாண்பு நீதிமன்றத்தால் ரத்து செஞ்சிட்டாங்க அதை. அப்போ திமுக ஆட்சி தொடர்ச்சியான தடை நீதித்துறை அதிகாரத்தை அப்பட்டமாக அவமதிப்பதாகும், நீதித்துறை அவமதிக்கிறது. கைது செய்யப்பட்ட அனைவரையும் உடனடியாக விடுவிக்க வேண்டும். இந்து திமுக விரோத திமுக அரசு மேலும் மீறாமல் உச்சநீதிமன்ற உத்தரவுகளை செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இதில் மாநில தலைவருக்கு நயினார் நாகேந்திரன், எச் ராஜா உட்பட கைது பண்ணியிருக்காங்க. இதில் பாருங்கள், திமுக திருப்பரங்குன்றத்துக்கு ஏற்ற அனுமதி வழங்கிய மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து திமுக அரசு தாக்கல் செய்த மேல்முறையீட்டை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வும் தள்ளுபடி செஞ்சிருச்சு. நேற்றைய தினம் திமுக அரசு மாண்புமிகு உயர்நீதிமன்ற உத்தரவையும் முருகப்பெருமான் பக்தர்களின் நம்பிக்கையும் வெளிப்படையாக மீறி தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு பாதிக்கப்படும் ஆபத்தை உருவாக்கும் நிலையில் இன்று இந்த தீர்ப்பு இன்னைக்கு வந்திருக்கு. ஸோ பிரிவினைவாத எண்ணத்துடன் செயல்படும் திமுக அரசு இந்த சூழ்நிலையை திட்டமிட்டு உருவாக்கி இருக்கிறது. கடந்த டிசம்பர் ரெண்டாம் தேதி அன்றே இந்து சமய அறநிலையத்துறையை முறைகேடாக பயன்படுத்தி அவசரமாக மேல்முறையீடு செய்ய வைத்தும் பின்னர் அவ்வழக்கில் அலட்சியம் காட்டி காலந்தாழ்த்தி வந்த திமுக அரசு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்ட பிறகே பதிலளிக்க முன் வருகிறது. ஸோ மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை மீறி பக்தர்களின் பாதுகாப்புக்காக உயர்நீதிமன்றம் நியமித்த சிஎஸ்ஐஎஃப் சென்ட்ரல் போலீஸ் ஃபோர்ஸ் மற்றும் மாநில காவல்துறை இடையே தேவையற்ற மோதலை உருவாக்கி இறுதியில் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை உத்தரவையும் பிறப்பித்த திமுக அரசு. இத்தனையும் பண்ணுறோம். ஏன் முஸ்லீம் கிறிஸ்டின் பண்ணுவோம் அப்படியே மைனாரிட்டிக்கு? இந்த வழக்கில் திமுக தமிழக இந்து சமய அறநிலையத்துறைக்கு என்ன வேலை? அது கைக்கூலி மாதிரி ஆகிப்போச்சு. நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து மனு அளிக்க வேண்டிய தேவை இருப்பது அது தர்கா நிர்வாகம் மட்டுமே. ஆனால் அவர்கள் மேல்முறை செய்யவில்லை. எனவே சிக்கந்தர் தர்கா அருகில் தீபத்தூள் கார்த்திகை ஏற்றப்படுவது குறித்த வரலாறும் இருதரப்பு ஒப்பந்தமும் இருப்பதை தர்கா நிர்வாகிகள் நன்கு அறிவார்கள். ஸோ ஏற்கனவே இவங்களுக்குள்ள பிணைப்பை பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் தர்கா. இதில் எங்கன்னா இந்த சோகால்டு இந்த